வளம் பெருகும், நலம் பெருகும், பணம் பெருகும் வளர்பிறை அஷ்டமி என்று பிரபஞ்ச பேராற்றலான பைரவரை வழிபட்டால். ஆனா இந்த முறை சரியாக ஆடி வெள்ளிக்கிழமையோட இணைந்து வருகிறது. வரும் வெள்ளிக்கிழமை பத்து மணியிலிருந்து ஒரு மணிக்குள்ள நான் சொல்லக்கூடிய வழிபாட்டை செய்து பாருங்கள். நிச்சயமாய் உங்களுக்கு ஒரு பர்சன்டேஜாவது பணம் வளரும். வளரணும்னு நினைக்கிறவங்க பணம்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு முழுமையாய் இந்த பதிவை பாருங்கள். நலம் தரும் பைரவர் தளரடி பணிந்திடின் தளர்வுகள் தீர்ந்துவிடும். மனம் திறந்தவன் பாதம் மலரிட்டு வாழ்த்திடின் மகிழ்வுகள் வந்துவிடும். சினம் தவிர்த்தன்னையின் சின்மய புன்னகை சிந்தையில் ஏற்றவனே தனக்கு ஈடு இல்லை யாருமே என்பான் தன மழை பொய்திடுவான். அருட்பெரும் ஜோதி. தனமலை என்கின்ற பணமலையை தரக்கூடிய ஒரே ஒரு கடவுள் ஸ்ரீ ஸ்ரீ சொர்ணாகர்ஷண பைரவர். பெண்கள் ஒரு தும்பல் தும்புனா ராசி, ஆண்கள் ரெண்டு தும்பு தும்புனா ராசி. இது ஜோக்குக்காக சொல்லலை, உண்மையான சகுன சாஸ்திரத்தின்படி பெண்கள் ஒத்த தும்பலும் ஆண்கள் ரெண்டு தும்பலும் தும்புனா அது வெற்றியை கொடுக்கும். அதனால் இந்த பரிகாரம் வெற்றியை கொடுக்கும். பயன்படுத்துங்க, விடாம முழுசா பாருங்க. மறுபடியும் தும்பல் வராமல் இருக்கணும். நல்லது நடக்கட்டும், வாழ்க. அருட்பெரும் ஜோதி. வரும் ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி அற்புதமான தெய்வீகமான ஆடி வெள்ளியுடன் இணைந்து வரக்கூடிய வளர்பிறை அஷ்டமி அன்று பத்து மணியிலிருந்து ஒரு மணிக்குள்ள அற்புதமான ராகு காலம் வருகிறது. அன்றைய தினத்துல நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன என்பதைத்தான் இதுல பதிவு செய்ய இருக்கின்ற. ஃபர்ஸ்ட் பரிகாரம் நீங்கள் செய்ய வேண்டியது, உங்க வீட்டிலேயோ அல்லது சிவாலயத்தில் இருக்கக்கூடிய பைரவருக்கோ தேங்காய் ஒன்று வாங்கிட்டு போய் சரிபாதியாக உடைச்சு தேங்காயில நெய் ஊற்றி தீபம் போடுங்கள். யார் ஒருவர் வளர்பிறை அஷ்டமியும் வெள்ளிக்கிழமையும் இணைந்து வரக்கூடிய நாளில் பைரவருக்கு முன்னாடி தேங்காய் தீபம் போட்டு தனக்கு தனம் வளரணும் பணம் வளரணும் வேண்டிக்கிறாங்களோ அவர்களுக்கு வளரும். இது கொங்கண சித்தரோட சூட்சமம். அதன்படி வரும் வெள்ளிக்கிழமை இதை செய்யுங்க. வீட்டில் செய்யலாமா? தேங்காய் தீபம் தாராளமாக போடலாம், தப்பே இல்லை, செய்யுங்க. தேங்காய் தீபத்தை வீட்டில் எரிக்கிறதன் மூலமாகவே அந்த வீட்டுக்கு ஒரு நேர்மறை ஆற்றல்கள் வரும். ஏன்னா தேங்காய் அப்படிங்கிறதே வந்து சிவரூபமாக சொல்லக்கூடியது. அந்த சிவரூபத்துக்கு சிவரூபத்தில் ஒரு ரூபம் தான் பைரவர். அவருக்கு அவரோட காயையே வச்சு நம்ம விளக்கு போடுவது நல்ல மாற்றத்தை தரும். அதை பண்ணிட்டு நீங்க சொல்ல வேண்டிய மந்திரம் மூன்று மந்திரம் சொல்றேன். ஒன்று, ஓம் கால காலாய வித்மகே கால பைரவாய தீமகி தன்னோ கால பைரவ பிரசோதயாத். இது கால பைரவர் மந்திரம். அடுத்தது பைரவாய வித்மகே ஹரிஹர பிரம்மத் மகாய தீமகி தன்னோ சொர்ணாகர்ஷண பைரவ பிரசோதயாத். இது சொர்ணாகர்ஷண பைரவருக்கு. மூணாவது மந்திரம் ஓம் பம் பைரவாய நம, ஓம் பம் பைரவாய நம. இந்த மூணா முதல் ரெண்டு மந்திரத்தை இருபத்தேழு முறை இருபத்தேழு முறையும் ஓம் பம் பைரவாய நம என்கின்ற மந்திரத்தை நூத்தி எட்டு முறையும் ஜபம் செய்யுங்கள். அதற்கப்புறம் கற்பூரம் ஆரத்தியை காமிங்க. தேங்காய் தீபம் போடணும், ஏதோ ஒரு இனிப்பு செஞ்சு பிரசாதமாக வைக்கணும். அதற்கு அப்புறம் வந்து இந்த வழிபாடுகள் பண்ணணும். இந்த தேங்காய் தீபம் போடுறதுக்கு முன்னாடி அந்த தரையில கொஞ்சோண்டு மஞ்சள்ல முழுகிட்டு அதற்கு மேலே தேங்காய் தீபம் போடுங்க. இதை செயல்படுத்தி பாருங்கள். மகாலட்சுமியின் ஐஸ்வர்யங்கள் கிடைக்கும், சொர்ணாகர்ஷண பைரவரின் அருளும் கிடைக்கும். இதை செய்துட்டு நீங்க என்ன பண வேண்டுதல் வைக்கிறீங்களோ அந்த வேண்டுதல் நடக்குங்க, நடந்தே தீரும். நான் அஞ்சு லட்சத்துக்கு வேண்டுதல் வைக்கிறேன் இருக்கேன், நீங்க எவ்வளவுக்கு வைக்க போறீங்க? பிரார்த்தனை பண்ணி வெய்யுங்க, கேட்டதை தருவார் பைரவர். இரவு படுக்க போகும்போது ஓம் பம் பைரவாய நம மறுபடியும் இருபத்தி ஏழு இருபத்தேழு முறை எழுதுங்கள். இரவு நேரத்தில் பைரவருக்கு உருவமான நாய்க்கு பிஸ்கட் போட்டுட்டு அதற்கப்புறம் இந்த மந்திரம் எழுதிட்டு யாருக்கிட்டையும் பேசாம தூங்குங்கள். இதை செய்து பாருங்கள். அடுத்த வளர்பிறை அஷ்டமிக்குள்ள உங்களோட பணம் வளர்ச்சி வரும். எதிர்பாராத திடீர் பணவரவுக்கும் வாய்ப்புகள் கிடைக்கும். கிடைக்க வேண்டுமென பிரார்த்திக்கின்றேன். வாழ்க. வரும் ஆகஸ்ட் ரெண்டு மற்றும் மூன்று கோவையில் தனிநபர் ஆலோசனை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். தனிப்பட்ட முறையில் என சந்திக்க உங்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண கீழக்கக்கூடிய தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். ஆகஸ்ட் எட்டாம் தேதி வரலட்சுமி நோன்பை முன்னிட்டு சிறப்பு சத்யநாராயண பூஜை, லட்சுமி ஹயக்ரீவர் பூஜை, ட்ரிபிள் எயிட் ஏஞ்சல் பூஜை எல்லாம் சேர்ந்து ஒரே நாளில் பண்ணுறோம். அந்த பூஜையில் கலந்து கொள்றவங்களுக்கு பர்ஸில் கல்லாப்பெட்டியில் வைக்க வேண்டிய கோல்டன் கிரீன் தாரா கார்டு ஒன்று பிரசாதமாக தரோம். நூற்றி எட்டு நபர்களுக்கு மட்டுமே. உங்கள் பேரை பதிவு செய்யுங்க. அந்த கார்டு இருக்கிற இடத்துல தனம் பெருகும். கோல்டு பிளேட்டரில் கொடுக்கக்கூடியது லிமிட்டெட் எடிஷன்ஸ். தேவைப்படுறவங்க தொடர்பு கொள்ளுங்கள். ஆகஸ்ட் பத்தாம் தேதி இலங்கை கொழும்புக்கு வர இருக்கின்றேன். கொழும்புல தன்னை உணர்ந்து தரணியை வெல்லும் Panavalakalai பயிற்சி நடக்குது. ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி மூன்று ஆண்டுக்கு பிறகு நான் நடத்தக்கூடிய ஸ்ரீ தாரணா என்கின்ற பயிற்சி வகுப்பு ஈரோடு கருகில் இருக்கக்கூடிய பவானியில நடைபெற இருக்கின்றது. ஒரு நாள் பயிற்சி வகுப்பு. உங்களோட அகத்தை ஜோதியா மாற்றி பிரபஞ்சத்தோட கலந்து எப்படி நீங்க நினைத்ததை அடையணும், அடையிறதுக்கான வழிமுறைகள் என்ன என்பதை இந்த பயிற்சியில சொல்லித்தர இருக்கின்ற ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்க வாழ்க்கையில் ஒரு குரோத்தை கொடுக்கும். தியான யோக மூச்சு பயிற்சியின் மூலமாக செல்வ செழிப்பை அடையக்கூடிய ஒரு அற்புத பயிற்சி ஸ்ரீதாரணா ஆகஸ்ட் பதினைந்து இந்தியாவில் கவர்மெண்ட் ஹாலிடே பவானியில் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக வாங்க. ஆகஸ்ட் பதினேழாம் தேதி நான் சென்னை வர இருக்கின்ற பிஸ்னஸ் மந்த்ரா என்கின்ற லைஃபையே பிஸ்னஸ்ல பிஸ்னஸ் லைஃப்ல இருக்கிறவங்களோட லைஃபையே மாற்றக்கூடிய அற்புத பயிற்சி வகுப்பு. விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். நல்லது நடக்கட்டும். வாழ்க வாழ்க. வாழ்க.